vijay அதிமுகவோடு சேர்ந்தால் அதிமுக தான் முதல் பலம். அது எப்படியாவது அவரை பிடிச்சு உள்ள போடணும் தானே அதிமுக விரும்புது. எதனால? ஏதோ ஒண்ணு ஒரு ஆதரவு அவர்கிட்ட இருக்குன்னு ஸ்மெல் பண்றாங்கல்ல. தனி மனிதனாக விஜயினுடைய செல்வாக்கு பாதியா சரியும், அது இன்னும் கீழே போகும். vijay என்கிற பிம்பம் அதோடு காலியாயிடும். விஜயினுடைய பிம்பம் சுக்குநூறா உடையும் சொல்லல. அவர் எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தாலும் திருநங்கைகளை பத்தி திருநர் அணின்னு ஏதோ அனுப்பிச்சு விஜயுமே திட்டமிட்டு அதை பண்ணிருக்க மாட்டார்.
ஆமா. அதை அதை கரெக்டா அந்த ஒன்பதாவது கட்சியின் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து dmk சைட்ல கண்டிப்பா ஒரு பீதியை கிளப்பியிருக்கும்.
ஆமா சார், எங்களுக்கும் ரெண்டு நாளா தூக்கமே இல்லை, என்னதான் பண்றதுன்னே புரியலன்னு உதயநிதி. விஜய்க்கு இன்னும் அந்த அரசியலே புரியல. உலகத்துல எந்த கட்சியும் அப்படி ரகசியமா செயற்குழு கூட்டியிருக்காது. அவருக்கான ஆதரவு ஒரு ஒரு வீட்லயும் ஒரு வயசு பிள்ளை வயசு பையன் இருக்கிறான். ஏன் ஓட்டு vijay? vijay கட்சி பேரை ஒழுங்கா சொல்ல சொல்லுங்க, தெரியாது.
பிஜேபிக்கு எதிரான சில கருத்துக்களை வந்து பதிவு பண்ணி அந்த டைம்ல மிகப்பெரிய பேசு பொருளாச்சு.
அதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்க. நாளைக்கு பிஜேபிக்கு போக மாட்டான்னு நினைக்கிறீங்களா? அதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு உங்க நேரத்தை வீணாக்காதீங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel Behind Talkies Voice with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணலில் இணைஞ்சிருக்கிறது மூத்த பத்திரிகையாளர் S P Lakshmanan sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ vijay அவர்களோட tvk கட்சியை எடுத்துக்கலாமே. அவர் வந்து ஏடிஎம்கேவுக்கு ஆல்ரெடி வந்து தூது விடுற மாதிரி சில விஷயங்கள் பேசுறாரு, பேசாம இருக்காரு. இந்த பக்கம் ஏடிஎம்கேவும் வந்து tvk எதுவும் சாடி பேசாம இருக்கிற சமயத்துல இவங்க கூட்டணி சேர்ந்தாங்கன்னா எப்படி இருக்கும் சார்?
அதிமுகவுக்கு அது உற்சாகம் தரும். நான் சோர்ந்து போயிருக்கிறாங்க, கட்சி வலுவிழந்திருக்குன்னு சொல்றேன் இல்லையா? vijay மாதிரியான பிரபல்யம் ஓரளவு யூகப்படுத்தி பார்த்தா ஒரு எட்டு சதவீதமாவது வாக்குகளை தேத்திடுவார். கட்சியை அதுக்குள்ள ஒரு மாதிரி உருவம் கொண்டு வந்துட்டாருன்னா தனியா நின்னா கூட அவ்வளவு வாங்குவார். அப்படிலாம் நம்ம யூகம் பண்ணுகிற vijay அதிமுகவோடு சேர்ந்தால் அதிமுக தான் முதல் பலம். அது ஒண்ணு. அறுபது ஐம்பது நம்ம எவ்வளோ சொல்றோம், ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். vijay கட்சி சார்பாக எவ்வளோ சீட்டை வாங்கி ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ ஜெயிச்சாலும் வளர்கிற கட்சிக்கு அது ஒரு ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் நான் ஒரு ஆட்சி அமைப்பேன், நம்ம ஒரு ஆட்சி அமைப்போம், நாம அதிகாரத்தை கொடுப்போம்லாம் முதல் மாநாட்டில் சவால் விட்டு உறுதிபட பேசின vijay edapadi முதல்வராக்க உழைக்கிறேன்னு தமிழ்நாடு முழுக்க சுத்தி வந்தார்னா அவருடைய பிம்பம் சுக்கு நூறா உடைஞ்சு போயிடும். ஸோ தனி மனிதராக விஜயினுடைய செல்வாக்கு பாதியா சரியும், அது இன்னும் கீழே போகும். பதினஞ்சு எம்எல்ஏ வருவாங்கன்னு சொன்னேன், ரஃபா தான் சொல்றேன், நம்ம ஒன்றும் கையெழுத்து போற இடத்துல இல்லை, மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ம் புரியுது சார்.
ஜெயிச்சா கூட பதினஞ்சு எம்எல்ஏ வந்தாலும் அந்த கட்சிக்கு தான் அது தற்காலிக வெற்றியா இருக்குமே தவிர vijay என்கிற பிம்பம் அதோடு காலியாயிடும்.
ம்
திரும்ப மீண்டு எழுவது அவ்வளவு சுலபம் அல்ல.
Okay sir. இந்த பக்கம் விசிகாவுக்குமே கூட்டணி தூது மாதிரி vijay விட்டுட்டு தான் இருக்காரு. ஆரம்பத்தில் மறுத்து பேசின திருமாவளவன் சமீபத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல டிஎம்கேவை ஒரு மாதிரி சாடி அவரும் பேசுறாரு. கூட்டணி கட்சியா இருந்துமே வருவாய்த்துறையும் காவல்துறையும் நமக்கு சாதகமாக நடந்துக்கல அப்படின்ற மாதிரி. இந்த நேரத்தில் aadhav arjuna போய் இணைஞ்சிருக்காரு. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்காரு. இவங்களுடைய இந்த கூட்டணி விவகாரத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த சம்பவங்களை எல்லாம் சொல்லி காமிச்சிங்க. அப்ப நேற்று நடந்ததையும் தானே நீங்க சேர்த்து சொல்லணும். நேற்று முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் தனித்தனியா சந்திச்சு ட்விட்டர் போட்டிருக்கிறார். பெரியாருடைய கருத்தியலை தமிழ்நாடு முழுக்க கொண்டுட்டு போற அந்த பணியில திமுகவுக்கு தோளோடு தோள் நிற்கும், தொடர்ந்து பயணிக்கும் விடுதலை சிறுத்தைகள்னு போட்டிருக்கிறார். ஒரு கட்சியினுடைய தலைவரா அந்த கருத்தையும் நம்ம மதிச்சுதான் ஆகணும். இன்னொன்னு, திமுக கூட்டணி கொண்டு அவர் அடிமை சாசனம் எழுதி தரல.
ம்.
தொடர்வதா வேணாமான்னு முடிவுபட முடிவெடுக்கிற அதிகாரம் உரிமை திருமாவளவனுக்கு இருக்கு. அரசியல்ல எதுவும் சாத்தியம்தான், நடக்கட்டும் பார்ப்போம். இப்போ aadhav arjuna போய் அங்கே த vijay கட்சியில பதவி வாங்கிட்டு நேரா அன்னைக்கு சாயங்காலமே வந்து திருமாவளவனை பார்த்து வாழ்த்து வாங்க வந்தாரு. அப்போ உடனே எல்லாம் சொல்றாங்க, அப்போ ஏதோ கூட்டணி பேசுறாங்க. அந்த கூட்டணி இப்படி ஊரறிய தான் நடத்தணுமா? போனை போட்டு ரகசியமா பேச மாட்டாங்களா? உங்களுக்கு எனக்கு சொல்லிவிட்டுங்க, எல்லாம் போட்டோ வந்துருச்சா, எல்லாம் வந்துருச்சாப்பா, ஆ எடுங்கப்பா. அப்படி யாராவது ரகசியத்தை பேசுவாங்களா? அதுக்கு பேர் ரகசியமா? இல்ல சந்திப்பு நடக்கலைன்னா அந்த பேச்சே நடக்காதா? எதுவும் எப்படியும் நடக்கும், சரிதானா?
ம்.
இப்பவே அதை பத்தி பேசுறதுல அர்த்தம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பிரசாந்த் கிஷோர் போயிட்டு vijay சந்திச்சதை பத்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவர் ஒரு வியூக வியாபாரி. அது இன்னும் கொஞ்சம் நாகரிகமா சொன்னா தேர்தல் கணக்குகளை போடுகிற ஒரு நிபுணர். அவர் மார்க்கெட்டிங் பண்றவர். அன்னைக்கு ஸ்டாலின்ற ப்ராடக்டை கொடுத்து இதை வித்து கொடுங்கன்னாரு, வித்து கொடுத்தார். இன்னைக்கு விஜய்ங்கிற ப்ராடக்டை கையில் வச்சுட்டு வித்து கொடுங்கன்னு உங்க கூப்பிடுறாங்க. சரி வா, நான் நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கேன், நான் வித்து காட்டுறேன்ட்டு வரார். அது கன்ஃபார்மா தெரியல. ரெண்டு நாள் இருந்து சந்திச்சு பேசினெல்லாம் பார்த்தா ஓரளவுக்கு அவருக்காக ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ண போறாருன்னு தெரியுது. இதெல்லாம் ஒரு கட்சிக்கு நவீன காலத்துல தேவைதான், நான் மறுக்கல. ஆனா முதல்ல கட்சின்னு ஒண்ணு இருக்கணும், கட்டமைப்புன்னு ஒண்ணு வேணும். மாவட்ட செயலாளர் இப்பதான் போட்டிருக்கிறீங்க, இன்னும் ஒன்றிய செயலாளர் போடணும், பகுதி கிளை கழகங்கள் போடணும். அங்கே போடும்போது தகராறு வரும், அங்கே கொடி நடும்போது அண்ணா திமுக திட்டுவான், திமுக காரன் தள்ளி போடான்னு இடிப்பான். இவ்வளவெல்லாம் தாண்டி ஒரு ஊர்ல கொடியை பறக்க வைக்கணும். இதுதான் கட்டமைப்புன்னு சொல்றோம். இது இருந்தாதான் பிரசாந்த் கிஷோர் ஒண்ணு சொன்னா, இதெல்லாம் இன்னைக்கு சைக்கிள் பேரணி நடத்துங்க அப்படின்னு சொன்னா யார் நடத்துவா? யார் போனுக்கு அந்த தகவல் போகும்? ஒன்றிய செயலாளர் இருக்கணும், கிளை செயலாளர் இருக்கணும். கட்டமைப்பு இருந்தாதான் இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க அமல்படுத்த முடியும். இல்லாட்டி ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குமா? ஒரு பதினஞ்சு கோடி இன்னைக்கு ஒதுக்குங்க, தந்தியில மலர்ல எல்லாம் விளம்பரம், ஹிந்துல ஒரு பக்கம் விளம்பரம் கூட முடிஞ்சு போச்சா? அந்த விளம்பரத்தை எல்லாம் பார்த்து ஓட்டளிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் அல்ல. களத்துல நீங்க இருக்கணும். களத்துல இருந்தாதான் அவர் சொல்ற ஸ்ட்ராட்டஜியை அமல்படுத்தணும். திமுகவுக்கு அவர் வந்து வேலை பார்த்தாரு, சும்மா ஒண்ணும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் அல்லது ஒன்பது மாசத்துக்கு முன்னாடியே அவர் சில வேலைகளை செய்ய சொல்லிட்டே இருந்தார். அங்க கூட்டம் போடுங்க, இந்த தலைப்புல வைங்க, மேடை எப்படி அமைங்கன்னா, அந்த மேடை அமைக்கிறதுக்கு அங்க மாவட்ட செயலாளர், அதாவது பத்தாண்டுகள் ஆட்சி இழந்த உணர்வு மிக்க வெறி கொண்ட திமுக தொண்டை அங்க இருந்தான். பிரசாந்த் கிஷோர் சொன்னது பூரா செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
இங்க செய்யறதுக்கு என்ன ஆட்கள் இல்லை, ரசிகர்கள் இருக்கிறான். ரசிகர்கள் அரசியல் அறிவுள்ள தொண்டர்களா மாறி அது ஒரு கட்டமைப்பா மாறணும்னா கிளை கழகங்கள், ஒன்றிய கழகங்கள் இன்னும் முழுமையா அமைக்கணும். அதை அமைச்சிட்டு இதுவும் பண்ணாருன்னா அதை நம்ம புறக்கணிக்க முடியாது.
கட்சி அணிகளை ரீசெண்டாக வந்து அறிவிச்சிருந்தார் vijay அவர்கள். அதுல வந்து புதுசா நிறைய அணி வந்து உருவாக்கியிருந்தார். முக்கியமா சிறுவர்கள் அணி அப்படின்ற ஒண்ணு.
அது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. அது எவ்வளவு தூரம் சட்டப்படி செல்லுமா, தேர்தல் ஆணையம் எப்படி அதை கவனிக்காம விட்டுச்சு? ஏன்னா வாக்களிக்கிறதுக்கு பதினெட்டு வயசுன்னு ஒரு ஏஜ் லிமிட் இருக்கு. அரசியலுக்கு வர்றது யார் வேணாலும் வரலாம். நான்லாம் ட்ரௌசர் போட்ட காலத்திலேயே மிஸ் ஆகல, நான் உள்ள போனவன்னு இன்னைக்கு மேடைகள்ல சில பேர் பேசுறாங்க. அது ட்ரௌசர் போட்டுட்டு ஜெயிலுக்குள்ள அப்பா தொல்லை ஏறிட்டு போறது வேற. சிறார்கள் அணி, சிறார்கள் அணியினுடைய மாநில செயலாளர் ஏதோ வந்து கொண்டிருக்கிறாருன்னு பேசுறதுக்கு அர்த்தம் வேற. அதை கூட சிரிச்சு கடந்து போல. இந்த திருநங்கைகளை பத்தி திருநர் அணின்னு ஏதோ அனுப்பிச்சு அதில் கூட அதை நம்ம அதை போய் அதுக்கு மேலே விவாதிக்க வேண்டாம்.
ஆமா, அதை கரெக்டா ஒன்பதாவது இடத்துல வச்சாங்க அப்படின்னு.
அதை தவிர விஜயை சரிப்படுத்திக்குவாருன்னு நம்புவோம்.
அதை கரெக்டா அந்த ஒன்பதாவது இடத்துல போட்டிருந்தாரு.
இல்லை, அதை அதுக்கு மேலே விவாதிக்க வேண்டாம், விட்டுடுங்க. அதை அந்த தவறை vijay காதுக்கு நேரம் போயிருக்கோ அதை திருத்துவார்னு நம்புவோம். அதை போய் எதுக்கு அதை பேசி காயப்படுத்தணும் யாரையும்?
இப்
விஜயுமே திட்டமிட்டு அதை பண்ணியிருக்க மாட்டார்.
ம்.
ஒருத்தவங்க அதை சுட்டி காட்டிருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு வலிச்சிருக்கோம்னு அந்த வலியை புரிஞ்சதுனால நம்ம அதை விவாதிக்க வேண்டாம்னு சொல்றோம். சம்மந்தப்பட்டவங்க திருத்திக்கட்டும், அவ்வளவுதான்.
இப்போ vijay அவர்களுடைய இந்த அரசியல் வருகை நிறைய இளைஞர்களையுமே வந்து அரசியலை கொஞ்சம் கவனிக்க வச்சிருக்கு. ஒரு சில பேர் சோஷியல் மீடியாக்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, இவ்வளோ இளைஞர்கள் பின்னாடி வராங்க அப்படின்றப்போ கண்டிப்பா ஏதோ ஒன்று பெருசா நடக்கும் இந்த எலெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க போயிருக்காங்க, அப்படிலாம் ஒன்றும் பெருசா பண்ணிட முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்ல மற்ற நடிகர்களையும் vijay நான் அப்படியெல்லாம் ஒப்பிட்டு இவர் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவர் என்ன வாயை திறந்து பேசணும், அரசியலுக்கு வரணும், தீவிர அரசியலுக்கு வரணும், ஒரு ஒரு பிரச்சனை கருத்து சொல்லணுங்கிறது ஒரு பக்கம்.
ம். ம்.
அவருக்கான ஆதரவு ஒரு ஒரு வீட்லயும் ஒரு வயசு பிள்ளை வயசு பையன் இருக்கிறான், ஏன் ஓட்டு vijay? vijay கட்சி பேர் ஒழுங்கா சொல்ல சொல்லுங்க தெரியாது, ஏன் ஓட்டு விஜய்க்கு தான். இப்படி புரிதலற்ற ஒரு ஆதரவு தளம் நிச்சயமா விஜய்க்கு இருக்கு. அதை நிரந்தரமாக்குறதுக்கு vijay முதல்ல தன்னோட உழைப்பை காட்டணும், தான் யாருன்னு சொல்லணும், நீங்களும் நானும் அவரை எடை போடணும். அந்த பொண்ணு ஆமா இல்ல தவெக தமிழக வெற்றி, இன்னைக்கு அது நக்கலா சொல்றாங்களே, வேற ஏதோதெல்லாம் நக்கலா வருது, டிவிக்கு என்ன என்ன அர்த்தம்னு. இதையெல்லாம் தாண்டி தமிழக வெற்றி கழகம்னா என்ன, நிஜமாவே இதுக்குதான் பேர் வச்சாரா, அந்த கட்சியோட கொள்கை இதுதான் அப்படின்னு அந்த பொண்ணு மனசுலயும் அந்த பையன் மனசுலயும் விதைக்கிற வேலையை vijay செஞ்சாதான். நான் சொன்னது எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் வாங்குற மாதிரி தெரியுதுன்னு ஒரு கணக்கு தான், அதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபார்முலா இல்லை, மிஷினு கண்டுபிடிக்கல, ஒரு இதுதான், ஒரு யூகம் தான்.
ம்.
அது நிரந்தரமா ஆக்கணும்னா முதல்ல அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் அரசியல் அறிவை ஊட்டுற வேலையை முதல்ல vijay செய்யணும். அந்த ஆதரவு இருக்குங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அதனாலதானே பாஞ்சுக்கிட்டு போறாங்க ஏடிஎம்கே. ஏ vijay எதுவும் தப்பா சொல்லிடாதேப்பான்னு எதுக்கு தடுத்து வச்சுட்டு இருக்காங்க, அது கோச்சிட்டு போயிட போறாயான்னு. எப்படியாவது அவரை பிடிச்சு உள்ள போடணும் தானே அ.தி.மு.க விரும்புது. எதனால? ஏதோ ஒண்ணு ஒரு ஆதரவு அவர்கிட்ட இருக்குன்னு ஸ்மெல் பண்றாங்கல்ல, அதை குறைச்சு மதிப்பிட முடியாது.
Super sir. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அவருடைய ஃபேஸ் தான் இங்கே எல்லாருக்குமே அடையாளமாக இருக்குது, கட்சி பற்றி கூட பெருசாக தெரியலன்ட்டு. கட்சியிலேருந்து ரீசெண்டாக வெளியில வந்த ஐயநாதன் அவர்கள் கூட பேசும்போது
அவர் கட்சியில போய் சேரவே இல்லையேங்க, ஒரு ஆதரவாளராக இருந்தேன்னு தான் சொல்றாரு.
ம், இருந்த
இதெல்லாம் இனிமேல் இந்த காட்சியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வளர்ற கட்சிக்கு இது வரமுமா தான் சாபமுமா தான்.
ம். ம்.
புது ஆட்கள் வர வர பழைய ஆட்கள் உதவுவாங்க. வர்றவெல்லாம் வெளியில நான் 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 அந்த ரகசியத்தை சொன்னேன்னா நான் எடும்பா ஒருத்தன் வந்து அப்புறம் ஏன்டா நாத்தம் பிடிச்சதுல இன்ன வரைக்கும் இருந்தீங்களா நீ கேட்க முடியாது. அரசியல் சாக்கடை தான், இதெல்லாம் எல்லா நாளும் நடக்கிறதா. ஐயநாதன் அந்த மாதிரி பார்க்கல. அவர் கட்சியிலேயே செல்ல, அவர் ஆதரவாளராக இருந்தால் விஜய்க்கு சில ஆலோசனைகள் சொன்னார், அந்த கட்சிக்காரர்களுக்கு சில பாடங்களை எடுத்தார். அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் தான் இப்ப நான் சொன்னது. விஜயினுடைய பிம்பம் சுக்குநூறா உடையும்னு சொன்னல, அவர் எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தாலும் பிம்பம் உடையும்னு சொன்னதுதான் ஐயநாதன் அங்க போய் சொன்னேங்கிறார். யோ, நீ இவனும் சரியில்லை அவனும் சரியில்லை இருந்தாலும் நீ கட்சி ஆரம்பிச்ச, அப்ப நீ போய் அதுல ஒருத்தட்ட போய் சேர்ந்தேன்னா உன் இமேஜ் என்ன ஆகிறதுங்கிறத அவர் லாங்குவேஜ்ல சொன்னார். அது எடுபடலைன்னு வெளியில வந்துட்டார். அது அவருடைய கருத்து, அவருடைய உரிமை, அதுக்கு மேல நம்ம விமர்சிக்க கூடாது.
இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு, நீங்க சொன்ன மாதிரியே vijay அவர்கள் மட்டும்தான் இங்க வந்து பிராண்டா இருக்காரு, அவரை மட்டுமே தான் பிராண்ட் பிராண்ட் பண்றாங்க அவங்க. ஆனா அவரை மட்டும் அவரை வச்சு மட்டுமே எல்லா தொகுதிகளையும் ஜெயிச்சிட முடியாது இல்லையா?
ஆமா, அதாவது ஒரு கட்சியை கட்டமைக்கிறதுக்கு தொடக்க புள்ளிக்கு ஒரு பிம்பம் தேவை. எம்ஜிஆர் இருந்தா தனி மனிதரா வந்தார். பட் அவர் திமுக இயங்கி அரசியல் விஷயங்களை கத்துக்கிட்டு கலைஞர் எப்படி ஒருத்தர் காலை வாருவார், யாரை தூக்கி விடுவார், ஒருத்தனை ஒழிக்கணும்னா எப்படி ஒழிப்பார், அண்ணா எப்படி அதை காப்பாற்றுவார் அப்படிலாம் பல பல அரசியலை பார்த்துக்கிட்டு வந்துதான் தனியா கட்சி ஆரம்பிச்சார். அதுக்கு அவருடைய பிரபல்யம் உதவியா இருந்துச்சு. விஜய்க்கு இன்னும் அந்த அரசியலே புரியல. ஓ, ஒரு மாநாடு நடத்துறதுக்கு நம்மளை இவ்வளவு படுத்துறாங்களான்னு அந்த முதல் மாநாட்டிலேயே சில வேலைகளை அவர் புரிஞ்சிட்டு இருப்பார். சரியா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரட்டும். தனி மனித பிம்பம் தான். அவர் சில குறுநில மன்னர்கள்னு சில பேர் விமர்சிச்சா கூட பரவாயில்ல, மாவட்டந்தோறும் சில ஊரறிந்த முகங்களை உருவாக்கணும், தைரியமா உருவாக்கணும். அப்பதான் அந்த கட்சிக்கு ஒரு வடிவம் வரும். அந்த தனி மனித கட்சி அப்படிங்கிறது மாதிரி ஒரு வலுவான இயக்கங்கிற அந்த திசையை நோக்கி பயணிக்கணும்னா அவர் இன்னும் மேலும் பல லோக்கல் லீடர்ஸை உருவாக்கணும். அதுக்கு மாற்று கட்சியில இருந்து ஆளை கூப்பிட்டு தான் ஆகணும். சந்திரமண்டலத்துல இருந்தா உருவாக்க போறார். இருக்கிற நூறு பேர் தான் பிரிச்சுக்க போறான். கொஞ்சம் பத்தலைன்னு தெலுங்கானால இருந்து கூப்பிட முடியுமா? இருக்கிறவனை கூப்பிட்டு கட்சியை நடத்தணும், வேற வழி இல்லை.
இப்போ அவர் நடிச்சிருந்த மெர்சல் மாதிரியான படங்கள்ல பிஜேபிக்கு எதிரான சில கருத்துக்களை வந்து பதிவு பண்ணி அந்த டைம்ல மிகப்பெரிய பேசு பொருளானுச்சு.
அதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்க. நாளைக்கு பிஜேபிக்குமே போக மாட்டான்னு நினைக்கிறீங்களா? அதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. யாரையும் நம்பாதீங்க அரசியல்ல.
ம்.
எதுவும் எந்த நேரமும் நடக்கும்.
இல்ல, இப்ப அவர் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா டிஎம்கேவை மறைமுகமா சாடி சில விஷயங்கள் பேசுறாரே தவிர பிஜேபி எதிர்ப்பு அவருடைய பேச்சு பெருசு பேச்சு பெருசா இருக்கிற மாதிரியே தெரியலையே.
அதான் இப்படி நீங்க எடை போடுற மாதிரி சாதாரண ராமசாமி குப்புசாமி என்ன பேசுனா வாயை திறக்க மாட்டான் பாத்தியா பதுங்கிட்டான் அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டாம். அவனுக்கு அந்த அறிவு வந்துருச்சு.
ம்.
அது vijay காதுக்கும் போயிருக்கும். அதனாலதான் மாநாட்டுல பிஜேபி பத்தி பேசல. அடுத்து நடந்த பொதுக்குழுவோ செயற்குழு ரகசியமா ஒண்ணு நடத்தினார்ல. உலகத்துல எந்த கட்சியும் அப்படி ரகசியமா செயற்குழு கூட்டியிருக்காது. முடிச்சு அந்த கூட்டத்துல வந்த அந்த பிரஸ் தீர்மானத்துல பார்த்தா பிஜேபி கண்டிச்சு ஒரு வரி ஏதோ இருந்தது, நீட் தேர்வுக்கு எதிராக நினைக்கிறேன். சோ இப்பதான் மியாவுன்னு ஒரு சத்தம் வந்திருக்குது. இதை தொடர்ந்து மியாவு தானா இல்ல உருமுறாரா இல்ல அப்படியே அந்த மியாவு கூட காணாம போயிடுதா அப்படிலாம் பொறுத்திருந்து பார்க்கணுங்கிற நானு. மக்கள் அதெல்லாம் எடை போடுற அறிவு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. ஆனா எந்த முடிவும் எடுக்கிற உரிமை விஜய்க்கு இருக்கு. ஆமா, நான் பிஜேபியோட தான் கூட்டணி போவேன்னா நீங்களும் நானும் தடுக்க முடியுமா?
அவர் தலையெழுத்து என்னவோ அதை அதன்படி நடக்க போகுது. மக்கள் அதை தீர்மானிக்கட்டும்.
இப்போ இந்த vijay அவருடைய புதிய கட்சி தொடக்கம், கட்சியின் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து dmk சைடில் கண்டிப்பாக ஒரு பீதியை கிளப்பிருக்குன்னு ஒரு சைடு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் உதயநிதி கிட்ட கேட்கும்போது அவர் பெருசாக அதை அவாய்ட் தான் பண்றாரு. நான் சினிமா செய்திகள் பார்க்கறதுலன்ற மாதிரி. துரைமுருகன் கிட்ட கேட்டதுக்குமே ஐயா இல்லப்பா அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி போறாரு.
அப்படிதான் சார் கடந்து போவாங்க. ஐயோ எங்களுக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரலன்னு சொல்லுவாங்க. அது வெளியே காட்ட மாட்டாங்கல்ல. உள்ளூர் ஒரு பயம் இருக்கும், இருக்கணும். ஏன்னா வளர்ந்து வர்ற விஜயை பத்தி பலவீனங்களை நான் நிறையா சொன்னேன்.
ம்
vijay ஒண்ணுமே இல்லைங்கிறதையும் நான் மறுத்தேன், ஞாபகத்தை வச்சுக்கோங்க.
ம்
எட்டு பர்சன்ட் நான் சும்மா சொன்னேன்ல, நாலு பர்சன்டா கூட இருக்கட்டும். அந்த நாலு பர்சன்ட் எங்க இருந்து வந்துச்சு? இது வரைக்கும் திமுக ஓட்டு போட்டவனா இருப்பான், இல்ல வர தேர்தலில் போடலாமான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பனா இருப்பான். அந்த வாய்ப்பு பறி போய் அவன் vijay கிட்ட போறான்ல. இந்த பயம் இருந்தாதான் ஒரு கட்சி தொடர்ந்து சர்வைவ் ஆக முடியும். மற்றபடி பொது வெளியில உட்காந்துட்டு அவங்க அந்த மாதிரி தான் பதில் சொல்ல முடியும். ஆமா சார், எங்களுக்கும் ரெண்டு நாளா தூக்கமே இல்லை, என்னதான் பண்றதுன்னே புரியலன்னு உதயநிதி சொல்லுவான்னு எதிர்பார்க்குறீங்களா? துணிச்சல் இருக்க மாதிரியே அதை நடிச்சுக்கிட்டு தான் போவாங்க. உள்ளூர் அவங்களும் சில திட்டங்கள் போடுவாங்க, அது களத்துல எதிரொலிக்கும். அப்ப பார்த்துட்டு நம்ம ரசிக்கலாம், விமர்சிக்கலாம்.
Super sir. தற்கால அரசியல் மற்றும் அரசியல் கட்சிகள் குறித்த உங்களுடைய நிலைப்பாடு மற்றும் கருத்துக்களை ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார்.